Hi students, good morning. இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா group4 2024 to 25 typist counselling வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த registration department, local fund audit department, ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் அந்த ஒர்க் ஃபோர்ஸ் வேலை பளு எப்படி இருக்கும், பதவி உயர்வு எப்படி இருக்கும், எந்த ஸ்டேஜ் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா போகலாம் அப்படிங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஓகே Students, நெக்ஸ்ட் group4க்கு படிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் புக்காக படிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புக்கும் சரி, பொதறிவும் சரி, ஓகேங்களா? மொத்தம் 3 புக்கு வரும். ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரே நாளில் வீட்டுக்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கும் சரி, ரிவிஷன் பண்ணுறதுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். Full and full question with ஆன்சராக இருக்கும். புக்கில் படிக்கிறத விட உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேருந்து 6 to 12 வரலும் ஸ்கூல் புக்லேருந்து தயாரிக்கப்படுது. புது சிலபஸ் படி தயாரிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ மேலே மீதி details க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஆர்டர் பண்ணி ஒரே நாளில் வர வச்சு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிக்கலாம். ஓகேவா? ஓகே Students, counselling பற்றி details, அதேமாதிரி group4 next group4 discussion, ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் Join பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ டெலிகிராம் சேனல் தெரியுது பார்த்தீங்களா? Group4 2024-25 counselling. ஓகேங்களா? இதை டைப் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், Join பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், Join பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா full and full students discuss பண்ணுற மாதிரியான குரூப் தான் இது இருக்கும். ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸோட டவுட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுக்கு ஒன்று என்ன பண்ணிருக்கிறோம், பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுடைய டவுட்ஸ் அதில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். Group4க்கு டிஸ்கஷனும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இதில் வந்து நீங்கள் Join பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நீங்கள் இந்த பேரை வச்சு டைப் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டெலகிராமில் Join பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Registration. ஓகேங்களா? ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ Registration அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஈஸியாக, ஓகேங்களா, ஒரு ஈஸியான டிபார்ட்மெண்ட்டாக தான் இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன தடவை வந்து போஸ்டிங்கில் போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஓகேங்களா? போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்கில் போன Students வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் இது வரலும் அதுக்கு முன்னாடி வந்து பொருள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஈஸியான டிபார்ட்மெண்ட்டு, வேலைலாம் கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை அதிகம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் தான் வருது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வருது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக சொல்லலாம். ஓகேங்களா? லேடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டிபார்ட்மெண்ட், ஏன்னா அவங்களுக்கு வீட்டில் ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock போட்டு 5:30க்குள்ளே வந்துடணும் அப்படிங்கும்போது அந்த டைமிங்கை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு டைமிங் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு லேடிஸுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா?
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே கம்பல்சரி லீவு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கண்டிப்பாக வர சொல்ல மாட்டாங்க. சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி லீவு. ஓகேங்களா? ஸோ பக்கத்தில் இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸை நீங்கள் போய் என்ன பண்ணலாம், விசிட் கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸ். ஓகேங்களா? வாரத்தை கண்டிப்பாக 2 நாள் என்ன ஆயிரும், லீவ் ஆயிரும். ஓகேங்களா? ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டி. அதே மாதிரி ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டு தான். ஓகேங்களா? ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஃபஸ்ட் நாளே என்ன ஆயிரும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிரும். புரியுதுங்களா? ஸோ அதனால் இதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதனுடைய ஒர்க்ஸ் எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய பத்திரப்பதிவில் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனால் தெரியும் என்னென்ன ஒர்க் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். பத்திரப்பதிவு, திருமண பதிவு, இந்த வில்லங்க சர்டிஃபிகேட் நகல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆமாம், அதெல்லாம் வந்து கொடுக்கறது தான் இந்த வேலை. ஓகேங்களா? பத்திரம், அந்த திருமண பதிவு ரெஜிஸ்ட்ரேஷனு, அதே மாதிரி இந்த வில்லங்கம் நம்மளுக்கு தெரியும், வில்லங்கம் ஏதாவது இருக்குதான்னு பத்திரத்தில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் அதனுடைய ஜெராக்ஸ் நகல் கொடுக்கறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வேலை. ஓகேங்களா? எல்லாமே கம்ப்யூட்டர் ஒர்க்கு தான், மேனுவல் ஒர்க்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேவா? எல்லாமே இப்போ கம்ப்யூட்டர் ஒர்க்கு பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா மேட்ரு இதுதான். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ப்ரொமோஷன் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பிஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, ஓகேங்களா, ஒரு டைப்பிஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசிஸ்டன்ட் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? என்ன ஆயிடுவீங்க? அசிஸ்டன்ட். ஓகேவா? அசிஸ்டண்ட்டு. அதுக்கடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 இயர்ஸில் ஆயிருவீங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சப் ரெஜிஸ்டர். ஓகேங்களா? என்னது? சப் ரெஜிஸ்டர் ஆயிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சப் ரெஜிஸ்டருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 to 8 years ஆகும். ஓகேங்களா? 7 to 8 years ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் தான். ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் தான். இது குரூப் 4லேருந்து போகிறவங்க வந்து ஆக முடியாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2, குரூப் 1. ஓகேங்களா? அந்த மாதிரி போகிறவங்க தான் போக முடியும். ஸோ இந்த சப் ரெஜிஸ்டர் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு group4 Students வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஜாயின் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா யாரத்தால ஒரு 12 வருஷத்தில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த சப் ரெஜிஸ்டர் வரலுமே ப்ரொமோஷன் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு group4 Students candidate வந்து பார்த்தீங்கன்னா ஆக முடியாது. ஓகேங்களா? ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரைக்கும் ப்ரொமோஷன் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா local fund audit. Next நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா local fund audit. ஓகேவா? Local fund audit அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தணிக்கை. ஓகேங்களா? உள்ளாட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னது local fund audit. ஓகேங்களா? எல்எஃப்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வெரி ஃபேமஸ்லி எல்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வேகன்சிஸ் ரொம்ப கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? ரொம்ப கம்மியாக தான் வரும். பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபர்ஸ்ட் டேவிலே ஃபில் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான வந்து department இது. ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஒர்க் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியில் ஃபினான்ஸ் விங்குக்கு கீழே வருது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட். இந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட் எங்கே வருது அப்படின்னா செக்ரட்டரியேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செக்ரட்டரியேட்டில் ஃபினான்ஸு. ஓகேங்களா? ஃபினான்ஸ் விங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது வருது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு நல்லாவே தெரியும், உள்ளாட்சினா இது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து வரும் நம்மளுக்கு. ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சி எல்லாமே வரும். ஓகேவா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஒர்க்கு. ஓகேங்களா? ஆடிட் செய்கிறது தான் இந்த டிபார்ட்மெண்ட்டோட ஒர்க்கு. ஓகேங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விங் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விங் லோக்கல் ஃபண்டில். ஓகேங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபண்ட் ஆடிட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு. ஓகேங்களா? State government audit அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? Local fund audit, state government audit fund, audit department அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்எஃப் லோக்கல் ஃபண்ட் ஆடிட் தான் நம்ம என்ன பண்ணுவோம், சூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளாட்சி அமைப்பில் என்னன்னா அந்த ஆடிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ வரவு இருக்குது, எவ்வளோ செலவு இருக்குது. ஓகேங்களா? ஏதாவது நிதி தேவை, ஃபினான்ஸ் டிமாண்ட் ஏதாவது இருக்குதா? ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணுறது. ஓகேங்களா? இதனுடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். புரியுதுங்களா? அதை வந்து ஆடிட் பண்ணி கொடுக்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் ஃபண்டு ஆடிட்டு. ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் இது வரும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்மளுக்கு ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் தெரியும். ட்ரெஸரி, லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டு. ஓகேங்களா? Small savings, government data centre, cooperative, audit department, internal audit. புரியுதுங்களா? ஸோ டைரக்டரேட் ஆஃப் பென்ஷனு. புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டது தான். செக்ரட்டரியேட்டில் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் தான். ஓகேங்களா? செக்ரட்டரியேட்டில் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் தான். இது ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டி தான். ஓகேங்களா? லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் லெவலு சீனியாரிட்டி தான். புரியுதுங்களா? சரி, ரைட்டு. ஸோ இதனுடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு டைப்பிஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறோம். ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அசிஸ்டன்ட் லெவலுக்கு வருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் லெவலுக்கு வருவோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா? அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் இதில். புரியுதுங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா? Deputy inspector level. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா? அதுக்கடுத்து என்னது? இன்ஸ்பெக்டர் லெவல். புரியுதுங்களா? அதுக்கடுத்து இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர். ஓகேங்களா? அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகக்கூடிய ஒரு பொசிஷன். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி டைரக்டர். ஓகேங்களா? டெபுட்டி டைரக்டர். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் டைரக்டர்.
ஜாயின் டைரக்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டைரக்டர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த ஸ்பெஷல் டைரக்டர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி லெவலு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி லெவலு. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அசிஸ்டன்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட்லேருந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 1 லெவலில் வந்துடும். ஓகேங்களா? குரூப் 1 லெவலில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ரேஞ்ச் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு group4 Students வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். Group4 candidate வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்பெக்டர் லெவல் வரலுமே என்ன பண்ணலாம், போகலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கு, ஆடிட்டிங் ரிப்போர்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலையும் போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் போகிற, தமிழ்நாடு ஃபுல்லாக தணிக்கை பண்ணணும்ல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஜேஏ, இந்த டைப்பிஸ்ட்டு ஜேஏ லெவலில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் லெவலில், இந்த ப்ரொமோஷன் லெவல்லாம் போகும்போது நம்ம டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட்லாம் நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ரொமோ இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன் ரொம்ப லேட்டு, ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது லேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை பற்றிய details. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை பற்றி நான் போட்டுட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.